அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு உங்க எல்லாரும் அன்போடு வரவேற்கிறேன். ஆஹ் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான டாபிக், சுலபமா மார்க் எடுக்கக்கூடிய டாபிக் இது எல்லாமே. சரியா? இதுல ஒரு மூணு டாபிக் நான் கொடுத்துருக்கேன். இதுல கன்ஃபார்மா நீங்க எல்லாரும் ஒரு மூணு மார்க் கண்டிப்பா எடுக்க முடியும். ஏன்னா இந்த தலைப்புக்கு கீழே இருக்கிற மொத்த கேள்வியும் இந்த ஒரே இதை T N P S C எப்படி கேள்வி கேட்டாலும் நம்மளால மார்க் கண்டிப்பா ஸ்கோர் பண்ண முடியும். உங்க எல்லாருக்கும் இதுல மூணு மார்க் கன்ஃபார்ம். T N P S C எப்படி கேள்வி கேட்டாலும் நம்ம இதுல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். சரியா? வாங்க நம்ம டாபிக்ல போயிடலாம். ஆஹ் இது இப்ப கொடுத்த நியூ சிலபஸ் பத்தொன்பதாவது டாபிக். சரியா? ஆஹ் அதுல வந்து என்னன்னா, உணவே மருந்து, நோய் தீர்க்கும் மூலிகைகள் தொடர்பான செய்திகள். இந்த செய்திகள்ல நம்மளால எல்லா விதமான எந்த விதத்துல கேள்வி கேட்டாலும் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? நம்ம வீடியோக்குள்ள போலாம். நாள் ஒன்றுக்கு மூணு லிட்டர் தண்ணீர், பதினைந்து நிமிடம் தியானம், பதினைந்து நிமிடம் நடைபயிற்சி, ஏழு மணி நேரம் தூக்கம். இது இருந்ததுன்னா நம்ம எப்பவுமே டாக்டர்கிட்டே போக தேவையில்ல. சரியா? என்னடா ஆரம்பிக்கும் போதே இதோட ஆரம்பிக்கிறீங்களா, இப்படியும் கேள்விகள் வரலாம். சரியா? ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை லிட்டர் தண்ணி குடிக்கணும்னு கேட்டாலும் நம்மளுக்கு ஆன்சர் சொல்ல தெரியணும். கண்டிப்பா ஏழு மணி நேரம் தூக்கம் இருக்கணும். சரியா? தமிழர் மருத்துவம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, ஆஹ் இது எழுதுறது யாருன்னா கு சிவராமன் ஐயா. சரியா? தமிழர் மருத்துவம்னாலே சிவராமன் ஐயா நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரணும். சரி, அடுத்து இந்த மாதிரி பாடலடிகள் கொடுத்து கேட்டாலும் நம்மளுக்கு அது யாரு கவிஞர்னு சொல்ல தெரியணும். காலை மாலை உணாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. அதாவது இந்த பாட்டோட பொருள் என்னன்னா, காலையிலயும் மாலையிலயும் யாரெல்லாம் வாக்கிங் போறீங்களோ, போய் காற்று வாங்கிட்டு வரீங்களோ, அவங்களோட காலை தொட்டு கும்பிட்டு, காலன்னா யாருன்னா யமன். யமன் என்ன பண்ணாரா, ஓடி போயிடுவானா. இந்த மாதிரி பாடல், இந்த பாடல் எழுதினவர் யாருன்னா கவிமணி. பாடல் வரிகள் கொடுத்து கேட்டா கண்டிப்பா நம்மளால மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபயா உபயாயம் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இதுல கடைசி லைன் பாருங்க, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இந்த லைன் கொடுத்து நிறைய தடவை T N P S C கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த பாடல் அடிகள் யாருன்னா திருமூலர் எழுதின வரிகள். சரியா? அடுத்து பாருங்க, மனிதனின் அடிப்படை தேவைகளுள் முதன்மையானது உணவு. நம்ம உயிரோட வாழ்றதுக்கு நம்ம ரொம்ப முக்கியமானது என்னது? உணவு. எப்படி வேணா கேட்கலாம் உங்களுக்கு இந்த கேள்வி. சரியா? சோ மனிதனுக்கு முதல்ல ரொம்ப முக்கியமான தேவை என்ன? உணவு. உணவு இருந்தா நம்மளால என்ன பண்ண முடியும்? உயிர் வாழ முடியும். இந்த மாதிரிலாம் கேள்விகள் வந்ததுன்னா நம்மளால சுலபமா ஆன்சர் அடிக்க முடியும். அடுத்து பாருங்க, உண்டி முதற்றே உலகு. உணவு உணவுதான் இந்த உலகத்திலேயே முதல். உண்டி என்றால் உணவு. உண்டி முதற்றே உலகு. இது எதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா புறநானூறுல இருக்கு. உண்டி முதற்றே உணவின் பிண்டம். இதுவும் எதுலதான் இருக்கு? புறநானூறுல தான் இருக்கு. இதை சொன்னவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குடபுலவி நாயர் அப்படிங்கிறவர் தான் சொல்லியிருக்காரு. எதுல? புறநானூறுல சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பாடல் எழுதி கொடுத்து யாரு அப்படின்னு கேட்டாலும் நம்மளுக்கு சுலபமா அடிக்க முடியணும் ஆன்சர். சரியா? உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. உண்டி என்றால் உணவுன்னு சொல்லிட்டேன். உண்டி கொடுத்தோர் யார்? நமக்கு உணவு கொடுத்தோர்.
நம்மளுக்கு சாப்பாடு உண்டி யாரு குடுக்குறாங்களோ அவங்கதான் என்னது சாப்பாடு தான் நம்மளோட உடம்பு உயிர் இருக்கும் இல்லையா? அதான் உண்டி உணவு யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம் உயிர் கொடுத்துறாங்க. நிறைய இடங்கள்ல அன்னதானம் போடுறாங்க. இங்க பாருங்க, இது எதுல இருக்கு அப்படின்னா மணிமேகலையில இடம்பெற்றிருக்கு, புறநானூர்ல இடம்பெற்றிருக்கு. நீங்க கேள்வியை படிக்கும் போது தெளிவா பார்த்து படிங்க. எதுல இருக்கு பாருங்க, மணிமேகலையிலும் இருக்கு, புறநானூர்லயும் இந்த கேள்வி இருக்குது. சரியா? ஆப்ஷனை சார் கரெக்டா பாத்துட்டீங்கன்னா நீங்க சுலபமா அடிச்சிடலாம். புறநானூறு கொடுத்தா புறநானூறு அடிங்க, மணிமேகலைன்னு கொடுத்திருந்தா நீங்க மணிமேகலை சுலபமா அடிச்சிடலாம். பசிப்பிணியின் கொடுமையை பசிப்பிணி என்னும் பாவி, பசிப்பிணியின் கொடுமையை பசிப்பிணி என்னும் பாவி, இதுவும் இடம்பெற்ற நூல் எங்க மணிமேகலையில தான் இருக்கு. அதே மாதிரி பசிப்பிணி போக்கிய பாவை, எல்லாருக்கும் உணவு வழங்கின பாவை யாருன்னா அந்த பெண் யாருன்னா மணிமேகலை. சரியா? இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. கேள்வி எப்படி கேட்டாலும் நமக்கு ஆன்சர் நமக்கு டிக் பண்ண தெரியணும். சரியாமா? அடுத்து பாருங்க, ஆஹ் மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றின் உளின். இது திருக்குறள். சரியா? மருந்தன வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றின் உணின். இந்த மாதிரி பாடல் அடிகள் கொடுத்து கேட்டா இது எங்க இடம் பெற்றிருக்கு அப்படின்னா திருக்குறள். அடுத்து நோய் நாடி நோய் முதல் நாடி, நோய் நாடி நோய் முதல் நாடி, இதுவும் எதுல இருக்கு? திருக்குறள்ல இடம் பெற்றிருக்கு. வேர்ப்பாறு தலைப்பாறு மிஞ்சினாக்கால் பற்செந்தூரம் பாரே சித் அப்படின்னா இந்த வரிகள் சொன்னது யாரு அப்படின்னா சித்தர்கள். அந்த காலத்துல எல்லாம் வந்து சித்தர்கள் மருத்துவம் தான் இருந்தது இல்லையா? வேர்ப்பாறு, வேறு இலைகளோட தலைகள் இதெல்லாம் போட்டுதான் என்ன பண்ணாங்க, மூலிகைகள் தயாரிச்சாங்க இல்லையா? நோய்க்கு முதல் மூல மூல காரணமா இருக்கிறது எல்லாமே அப்ப அந்த அந்த காலகட்டங்கள்ல சித்த மருத்துவத்துல இதான் வேறு அப்புறம் இலை தலைகளை வச்சுதான் என்ன பண்ணாங்க பண்ணாங்க. அது இது இந்த வரிகளை எங்க யார் சொல்லியிருக்காங்கன்னா சித்தர்கள். சரியா? வேர் தலை ஆகியவற்றால் குணமடையாத போது சில நாள்பட்ட நோய்களுக்கு தாவரங்கள் மட்டுமல்லாமல் உலோகங்களையும் பாஷணங்களையும் சித்த மருத்துவங்களாக நம் முன்னோர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். சரியா? இதுவும் சித்தர்கள் தான் சொல்லியிருக்காங்க. சரியா? அதாவது வேர் தலையில சரியாகாத நோய்கள், ரொம்ப நாள்பட்டு ரொம்ப நாளா இருக்கிற நோய்களுக்கு தாவரங்கள் மட்டுமல்லாமல் உலோகங்களையும் பாசனங்களையும் சித்த மருந்துகளாக நம் முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, பயன்படுத்தி வந்திருக்காங்க. இதை சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. மீ மீதூன் விரும்பேல், மீதூன் விரும்பேல் ஔவையார். இது சொன்னது யாரு? ஔவையார். அதாவது சோறும் காய்கறியும் அறவயிறு, அதுக்கப்புறம் பால் மோர் நீர் கால் வயிறு, மீதி இருக்கிற கால் வயிறு வெற்றிடமாக இருத்தல் வேண்டும். இப்ப நம்ம அப்படி சாப்பிடுறது இல்ல, வயிறு ஃபுல்லா சாப்பாடுதான் சாப்பிடுறோம். சோ அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. அதை ஔவையார் சொல்லியிருக்காங்க. சோறும் காய்கறியும் அரை வயிறு, அது பாதி வயிறு தான் சாப்பிடணும். பால் மோர் நீர் இது ஒரு கால் வயிறு சாப்பிடணும், மீதி கால் வயிறு நம்ம என்ன பண்ணணுமா, வெற்றிடமா விட்டுடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, நம்ம நாட்டு சமையலுக்கு புழுங்கல் அரிசி ஏற்றது. கேட்கலாம், நம்ம நாட்டு சமையலுக்கு டேஸ் அரிசி ஏற்றது அப்படின்னு கேட்கலாம் கீழே ஆப்ஷன்ல. சோ புழுங்கல் அரிசி ஏற்றது அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், டிக் பண்ணணும். சரியா? அடுத்து பாருங்க, சமையல் அறையில் செலவிடும் நேரம் நம் டேஷ் செலவிடும் நேரம். இதுல ஆப்ஷன் நீங்க எப்படி வேணா கேட்கலாம். சமையலறையில் செலவிடும் நேரம் வீணான நேரம்னு கொடுக்கலாம். அப்புறம் வந்து உணவு சமைக்கும் நேரம்னு கொடுக்கலாம். இல்லைன்னா சாப்பிடுவதற்கான நேரம் கொடுக்கலாம். அப்படி இல்ல, அதாவது சமையலறையில் செலவிடும் நேரம் நம் வாழ்விற்கான நேரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமையல எவ்வளவு பெருமையா சொல்லியிருக்காங்க பாருங்க. நம்மளோட வாழ்விற்கான நேரம் என்ன, அது சமையலறையில நம்ம செலவிடும் நேரம். அடுத்து பாருங்க, நோய்க்கு முதற் காரணம் உப்பு. நோய்க்கு முதற் காரணம் என்ன? உப்பு. அடுத்து பாருங்க, டேஷ் என்பது உணவின் நீட்சின்னு கேட்கலாம், மருந்து என்பது உணவின் டேஷ்னு கேட்கலாம். சோ எப்படி கேட்டாலும் நமக்கு ஆன்சர் அடிக்க தெரியும். சரியா? மருந்து என்பது உணவின் நீட்சி, அல்லது மருந்து என்பது டேஷ்ன்னு கேட்டா நீட்சி அப்படின்னு நமக்கு சொல்ல தெரியணும். உடல் அதிகரிப்பால் ஏற்படும் நோய்கள் ஒன்று ரத்த கொதிப்பு. உடல் அதாவது குண்டா இருக்கிறவங்களுக்கு ரத்த கொதிப்பு இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? சீக்கிரமா நம்ம ஆன்சர் அடிச்சிடலாம். உடல் அதிக உடல் அதிகரிப்பால் ஏற்படும் நோய்கள் ஒன்று என்ன? ரத்த கொதிப்பு. அடுத்து பாருங்க, பாம்பு கடிக்கு பயன்படும் மரம் வாழை மரம். பாம்பு கடிக்கு பயன்படும் மரம் வாழை மரம். அடுத்து பாருங்க, இப்ப நம்ம நேரா கிச்சனுக்குள்ள போயிடலாம், சமையல் அறைக்குள்ள போயிடலாம். இதெல்லாம் சமையல் அறையில இருக்கிற ஒரு பொருட்கள் இல்லையா? இதுல நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். வாங்க டக்கு டக்குன்னு பாத்துடலாம். சோ மஞ்சள், மஞ்சள் வந்து நெஞ்சில் உள்ள சளியை நீக்கும். மஞ்சள் வந்து நெஞ்சில உள்ள சளி, யாருக்கெல்லாம் நெஞ்சு சளி இருக்கோ அவங்களுக்கு மஞ்சள் பத்து போட்டா சரியா போயிடும். சரியா? மஞ்சள். கொத்தமல்லி, கொத்தமல்லி பித்தத்தை போக்கும். கொத்தமல்லி பித்தத்தை போக்கும். சிறு சீரகம் வந்து வயிற்று சூட்டை தணிக்கும். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். குழந்தைங்க அழுதுன்னா சூடா இருக்கும், சீரக தண்ணியை கொதிக்க வச்சு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இது நமக்கு தெரியும். மிளகு தொண்டை கட்டை தொலைக்கும். மிளகு என்ன பண்ணணும்? தொண்டையில தொண்டை கட்டி இருக்குன்னு சொல்லுவோம்ல, அதை என்ன பண்ணிடும்? தொலைக்கும். தொண்டைக்கட்டு சரியாயிடும். மிளகு சாப்பிட்டா தொண்டைக்கட்டு சரியாயிடும். சரியா? வயிற்று பொறுமலை நீக்கி பசியை தூண்டும். என்னது? பூண்டு. சரியா? பூண்டு வந்து வயிற்று பொறுமலை நீக்கி பசியை தூண்டும். ஆஹ் அதுக்கப்புறம் பாருங்க, ஆஹ் பெருங்காயம். பெருங்காயம் பெருங்காயம் வந்து வலியை வெளியேற்றும். வலி அப்படின்னா என்னன்னா காற்று. நம்ம வயிற்றுல காற்று இருக்குல்ல, ஆஹ் கேஸ் ப்ராப்ளம் சொல்லுவோம்ல, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம். பூண்டு சாப்பிடுங்கப்பா சரியா போயிடும் அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி பெருங்காயமும் என்ன பண்ணும்? காற்றை வெளியேற்றும். பூண்டு வயிற்று பொறுமலை நீக்கி பசியை தூண்டக்கூடியது. அடுத்து பாருங்க, இஞ்சி. இஞ்சி வந்து பித்தத்தை ஒடுக்கி காய்ச்சலை கண்டிக்கும். இஞ்சி என்ன பண்ணுது? உடம்புல யாருக்கெல்லாம் பித்தம் இருக்கோ பித்தத்தை ஒடுக்கி காய்ச்சலையும் கண்டிக்கும். காய்ச்சலுக்கு அப்போ என்ன பண்ணலாம்? நம்ம இஞ்சி சாறு வச்சு குடிக்கலாம் இல்லையா? அடுத்து பாருங்க, தேங்காய். இது நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். தேங்காயில என்ன இருக்கு? நீர் இருக்கு. சோ தேங்காய் நீர் கோ கோவையை நீக்கும். நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் கண் குளிர்ச்சியும் அறிவும் தெளிவும் தரும். நம்ம நல்லெண்ணெய் என்னைக்கு தேய்ச்சி குளிப்போம்? தீபாவளி என்னைக்கு குளிப்போம்ல, நம்மளுக்கு நல்ல எண்ணெய் நல்லெண்ணெய் தேய்ச்சா என்ன பண்ணும்? கண்ணு வெளியே சூடு போறது நமக்கு நல்லா தெரியும். சோ கண்ணுக்கு குளிர்ச்சி, அறிவு தெளிவு பெறும். இந்த மாதிரி நம்ம பாயிண்ட் வச்சு படிச்சுக்கிட்டோம்னா மறக்கவே மறக்காது. சரியா?
கீரை வாரத்துல ஒரு ரெண்டு நாள் கண்டிப்பா கீரை சேர்த்துக்கங்கன்னு டாக்டர் டாக்டர் சொல்லுவாங்க. ஏன் கீரை ரொம்ப முக்கியம் அப்படின்னா, கீரை தான் நம்மளுக்கு உடல் வலிமை தரும், கழிவை அகற்றக்கூடியது. உடல் வலிமை தரும், கழிவை அகற்றும். எலுமிச்சை பாருங்க, குளிர்ச்சி தந்து பித்தம் நீக்கும். எலுமிச்சை ஜூஸ் குடிச்சேன் இன்னைக்கு, லெமன் ஜூஸ் குடிச்சேன் சளி பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க சிலர், கேள்விப்பட்டிருப்பீங்க. எலுமிச்சை வந்து குளிர்ச்சி தந்து பித்தம் போக்கும், உடம்புல இருக்க பித்தம் போகிவிடும். அடுத்து பாருங்க வெங்காயம். வெங்காயம் குளிர்ச்சியை உண்டாக்கி குருதியை சுத்தப்படுத்தும். குருதினா ரத்தம், சரியா? வெங்காயம் வந்து குளிர்ச்சியை உண்டாக்கி குருதியை சுத்தப்படுத்தும். அடுத்து முக்கியமான டாபிக், நோய் தீர்க்கும் மூலிகைகள். சரி வாங்க நம்ம மூலிகைக்குள்ள போயிடலாம். கீழா நெல்லி. இதை இதுக்கு இதை எப்படிலாம் சொல்லுவாங்கன்னா கீழ்வாய் நெல்லின்னு சொல்லுவாங்க, கீழ்காய் நெல்லின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த கீழா நெல்லி எதுக்கு பயன்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் மஞ்சள் காமாலை, மெயினா இந்த மஞ்சள் காமாலை நோய் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஆஹ் கீழா நெல்லியை தான் அரைச்சு கொடுப்பாங்க. காலையில எம்டி ஸ்டொமக்ல வெறும் வயித்துல கொடுப்பாங்க, உடனே சரியாயிடும்னு சொல்லுவாங்க. சரியா? மஞ்சள் காமாலைக்கு கீழா நெல்லி மிக சிறந்த மருந்து. சரியா? ஆஹ் நம்ம மஞ்சள் காமாலைன்னா எப்படி போவோம், நம்மளுக்கு வந்து சிறுநீர் வந்து எல்லோவா போகும். சோ சிறுநீர் தொடர்பான நோயை நீக்கும். அடுத்து தூதுவளை. தூதுவளை, சிங்கவள்ளி, ஞான பச்சிலை, இந்த மாதிரியான அதுக்கு பெயர்கள் உண்டு. சோ தூதுவளைனாலும் சிங்கவள்ளி, ஞான பச்சிலைனாலும் தூதுவளை தான். சரியா? சோ இதுல எப்படி கேள்வி கேட்டாலும் நமக்கு தெரியும். ஞான பச்சிலை, சிங்கவள்ளி, தூதுவளை. சரியா? சுவாச காசம் குரல் வளத்தை மேம்படுத்தும். ஆஹ் நம்மளுக்கு இது ஒரு பாட்டு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. தூதுவளைய அரைச்சி, அதுல ஒரு லைன் வரல, தொண்டையில தான் நினைச்சி மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா. சோ குரல் வளம் நல்லா இருந்தாதான் நம்மளால மணிக்கணக்குல பேச முடியும். சோ அந்த பாட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. தூதுவளை சுவாச காசம் குரல் வளத்தை மேம்படுத்தும். அடுத்து குப்பை மேனி. குப்பை மேனி, மேனி துலக்க குப்பை மேனி. மேனி ரொம்ப அழகா இருக்கணும்னா என்ன வேணும்? குப்பை மேனி. இது நச்சுக்கடி, படுக்கை புண், ரொம்ப நாளா படுக்கையில இருப்பாங்களா அவங்களுக்குலாம் புண்ணு இருக்கும், அந்த படுக்கை புண் சரியாகும். சொறி சிரங்கு சரியாகும். அது மட்டும் இல்ல மலப்புழுக்கள் வெளியேறி வயிறு தூய்மையாகும். வயிறு தூய்மையானாலே நம்மளோட ஸ்கின் ரொம்ப அழகாயிடும். சோ ஞாபகம் வச்சுக்கோங்க, குப்பை மேனிக்கு மேனி துலக்க குப்பை மேனி. சரியா? நச்சுக்கடி சரியாகும், படுக்கை புண், சொறி சிரங்கு, வயிற்றுல இருக்க மலப்புழுக்கள் வெளியேற வர்றதுனால வயிறு தூய்மையாயிடும். வயிறு தூய்மையாயிடுச்சுன்னா நம்மளோட ஸ்கின்னு இன்னும் ரொம்ப அழகாயிடும். அடுத்து முருங்கை. முருங்கை பட்டை, முருங்கை முருங்கை பட்டை வந்து எலும்பு முறிவை விரைவில் குணப்படுத்தும். எலும்பு முறிஞ்சிச்சுன்னா அந்த முருங்கை பட்டை தான் என்ன பண்ணும், சீக்கிரமா குணப்படுத்தும். கண் பார்வையை ஒழுங்குபடுத்தும். இரும்பு சத்தால் முடி நன்கு வளரும். இரும்பு சத்து அதிகமாச்சுன்னா நம்மளோட ஹேர் க்ரோத் எப்படி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். சரியா? கருவேப்பிலை அடுத்து பார்க்கலாம். கருவேப்பிலை நம்ம இதெல்லாம் எப்ப எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? முக்கால்வாசி நம்ம சமைக்கிறதுக்கு மட்டும் சமையல்ல தாளிப்புக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா? இல்ல, இது வந்து விடக்கடி, விடக்கடிக்கு ரொம்ப நல்லது. சீதபேதி, ஆஹ் சீதபேதி குழந்தைங்களுக்கு எல்லாம் சீதபேதி ஆனா என்ன பண்ணுவாங்க, கருவேப்பிலை கொடுக்க சொல்லுவாங்க. சோ அது சரி பண்றதுக்கு இந்த கருவேப்பிலை ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அடுத்து பார்க்கலாம் கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி இதுக்கான பேர் பார்த்துக்கோங்க. கரிசலாங்கண்ணி, கரிசாலை, கையாந்தக்கரை, பிருங்கராசம், தேகராசம். சோ கரிசலாங்கண்ணினா கரிசாலை, கையாந்தரகை, கையாந்தகரை, பிருங்கராசம், தேகராசம். சோ இதுல இது எதுக்காக பயன்படுதுன்னு பாத்தீங்கன்னா ரத்த சோகை, செரிமான கோளாறு, மஞ்சள் காமாலை இதெல்லாம் என்ன பண்ணுதான், குணப்படுத்துதான். சரி, அடுத்து பார்க்கலாம் மணத்தக்காளி. மணத்தக்காளி மணத்தக்காளி எதுக்காகனா வாய்ப்புண் குடற்புண் நீக்கம். சரியா? வாய்ப்புண்ணு குடல்ல புண்ணு இருந்ததுன்னா இந்த மணத்தக்காளி நம்ம எடுத்துக்கும் போது என்ன பண்ணிடும், சீக்கிரமா சரியாயிடும். அடுத்து சோற்று கற்றாழை. குமரி குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. குமரினா சோத்து கத்தாழை தான். சரியா? சோத்து கத்தாழை குமரி எல்லாம் ஒண்ணுதான். சோ குமரி கண்ட நோய்க்கு ஆஹ் என்ன பண்ணணும், குமரிக்கு வந்து கருப்பை சார்ந்த நோய்கள் யாருக்கெல்லாம் வந்து யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கோ அவங்களுக்கு இந்த சோற்று கற்றாழை எடுத்துக்கிட்டா சரியாயிடும், மூல சூடு நீங்கும். அடுத்து அகத்திக்கீரை, பல் சம்பந்தமான நோயை நீக்கும். பல் சம்பந்தம் அகத்திக்கீரை எடுத்துக்கும் போது நம்மளுக்கு பல் சம்பந்தமான நோயை நீக்கும். வல்லாரை, வல்லாரை நம்ம எல்லாருக்கும் தெரியும், நினைவாற்றல் கூடும். வல்லாரைக்கீரை சாப்பிட்டா ஞாபக மறதி வர்றது, நினைவாற்றல் அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. வேப்பங்கொழுந்து வந்து அம்மையால் ஏற்படும் வெப்பு நீங்கும். வேப்பங்கொழுந்து நம்ம எடுத்துக்கும் போது நீங்க பாத்திருப்பீங்க, அம் அம்மை போட்டவங்களுக்கு எல்லாம் வீட்டுல வந்து வெளியில வேப்பிலை கட்டியிருப்பாங்க, அவங்கள வேப்ப இலையில படுக்க வச்சிருப்பாங்க. சோ அந்த வேப்பம் கொழுந்தை என்ன பண்ணுவாங்கன்னா காலையில வெறும் வயித்துல அரைச்சு கொடுப்பாங்க. சோ இது வந்து வெப்பு நீங்கும், அதாவது அந்த சூடு வந்து என்ன பண்ணிடும், நீங்கி விடும். அடுத்து கடைசியா பாருங்க, அறுசுவையின் பயன்கள் பாத்துலாம். இனிப்பு வந்து வளம், புளிப்பு வந்து இனிமை, கார்ப்பு உவர்ப்பு. கார்ப்பு வந்து என்னது, உணர்வு, உணர்வுக்கு வந்து கார்ப்பு, துவர்ப்பு வந்து ஆற்றல், ஆஹ் உவர்ப்பு வந்து தெளிவு. சரியா? கார்ப்பு மென்மை. சோ இந்த மாதிரியான அறுசுவையின் பயன்கள் நீங்க கேட்டீங்கன்னா கரெக்டா எழுதிக்கோங்க. இனிப்பு சுவை வளம், புளிப்பு சுவை இனிமை, கார்ப்பு சுவை உணர்வு, துவர்ப்பு வந்து ஆற்றல், உம் அடுத்து வந்து உவர்ப்பு வந்து தெளிவு, கார்ப்பு வந்து மென்மை. இந்த மாதிரியான முக்கியமான T N P S C topic இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த காணொலியில நான் உங்க எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். சரியா? நன்றி.